கடக rasi, கடக laknam, rahu ketu peyarchi என்ன செய்ய போகுதுங்க?
கடகராசியும் சரி கடகலக்கணமும் சரி, விபத்து, மன அமைதி கட்டுறது, இந்த தொந்தரவு எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு நெருக்கடியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஜீவன்கள் தான். குறிப்பா அவமானம் தேடி தேடி வரும். வட்டிக்கு அதிக பணம் வாங்குறது, வட்டி கட்ட முடியாம தவிக்கிறதெல்லாம் இப்ப நடக்கும். இந்த கல்யாண பேச்சுவார்த்தை நடத்துறாங்கல்ல கடகராசி, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ரொம்ப எச்சரிக்கை இருக்க வேண்டியது கடகராசி.
kadagam கண்டிப்பா கவனமா இருக்கும். 9ஆம் இடத்துக்கு சனி வருது, பரவாயில்லை. 12ல குரு வருது, சுப விரயம். ஆனா 2ல கேது, 8ல ராகு நல்லது இல்லை. ஐயா, கடகலக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட குவியல் மறைமுகமா இருக்குன்னு சொல்ல வரேன். பூர்வீக சொத்தில் வழக்கு வில்லங்கங்கள் இருந்தால் அந்த கடகராசி எங்க இருக்கு, கொஞ்சம் வெளியில வா, இந்த புடிச்சுக்க அவமானத்தை. அதெல்லாம் இல்லாம இறைபலத்தோட இறை பரிகாரத்தோட நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு நகர்றது நல்லது. முதல் வேலையா காளகஸ்தீஸ்வரரை நினைச்சு, ஞானாம்பிகையை நினைச்சு.
என்னோட பேர் வீரபாண்டியன் காளிமுத்து. நான் தற்போது அங்கே அமெரிக்காவில் வசித்துறோம். ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு திடீர்னு இடது சைடு எல்லாமே ஒரு மரத்து போக ஆரம்பிச்சது, நம்னஸ் ஆக ஆரம்பிச்சது. நடக்க முடியாம கூட போயிடலாம், பெட் ரிட்டன் ஆகிடலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பயமுறுத்துனாங்க. அப்போ தான் சுகாலயாவை பற்றி தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு பிரச்சனை என்னென்னா, கழுத்தில் வந்து செர்விக்கல்ல வந்து ஒரு 3 போன்ஸ் வந்து என்னோட நர்வை டச் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம். இப்போ நான் அவங்க வந்து 10 நாளாக இருந்து 10 நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இந்த 10 நாள்லேயே எனக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி, அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடணும்.
கத்திரி. பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்போதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட்டு நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பயிற்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ராசிக்கு ஜென்ரலாக நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. கடக rasi, கடக laknam, rahu ketu peyarchi என்ன செய்ய போகுதுங்க?
கண்டிப்பாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். rahu ketu peyarchiயை சுவாரஸ்யமாக மும்முரமாக பார்த்துட்டு
ம் அது rasi laknam ரெண்டுக்கும் பார்த்துட்டு வர்றோம்.
வரோம். மக்கள் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க, நிறைய ரசிக்கிறாங்க. வழிபாடு நம்ம சொல்லிடுறோம்.
ம்
இப்போ ஆரம்பத்திலேயே கடகராசி கடகலக்கணத்துக்கு வழிபாடு சொல்லிடுவோம்.
சொல்லுங்கய்யா.
நேராக ரங்கநாதர் ஸ்ரீரங்கம் அவரை போய் பார்க்க சொல்கிறோம்.
ம்
டைம் கிடைக்கும்போது அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் இவர்களுக்கு இந்த rahu ketu peyarchiயில் ஒரு மன அமைதியும் மனநிறைவும் கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
நிச்சயமாங்க.
kadagam சந்திரனோட வீடு, குரு உச்சமாகிற வீடு. ஏற்கனவே அஷ்டமச்சனி துவைச்சி எடுத்துருச்சு.
ம்.
லக்னப்படியும் ராசிப்படியும் போட்டு புரட்டி எடுத்துருச்சுங்க.
ம்.
இப்போ 8ஆம் இடத்துக்கு ராகு வருது, 9லிருந்து 2ஆம் இடத்துக்கு கேது வருது.
ம்.
இந்த பயிற்சி நல்லதா கெட்டதா?
ம்.
12ல் வேற குரு வருது,
ம். எனக்கு விடிவு காலம் வருமா வராதா?
வராதா?
ம்.
என்னதான் சொல்ல வர்ற? ஆவலாக இருக்காங்க.
ம்.
உண்மையிலேயேங்கய்யா இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு நெருக்கடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஜீவன்கள் தான். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா முதல்லயே அஷ்டமச்சனி, ஒரு அஷ்டமச்சனி 10 ஏழரை சனிக்கு சமம்.
ம். ம்.
ஒரு குடும்ப சுமையை, ஒரு கவலையை, ஒரு கஷ்டத்தை எப்படி சுமந்து இந்த 2.5 வருஷம் வாழ்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவமானம், மன அமைதி கெடுறது, வாழ்க்கையில் உச்சபட்ச தோல்வி, விரக்தி, சொல்லி மாளாது.
ம்.
9ல் ராகு, 3ல் கேது இருக்கு போய் வண்டி ஓடுச்சு.
ம்.
11ல் குரு இருக்கு போய் சமாளிச்சாங்க. இனி எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக மாறுது. இது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதில்லை.
கண்டிப்பா நல்லது.
ஏதாவது பயப்படணுமா? பக்குவமாக இருந்துக்க சொல்கிறோம். பயப்படுறது எதுக்கு? பக்குவமாக நகர்ந்துக்குங்க. அதுதான் என்னுடைய இது. சுகர் நிறைய இருக்குது, ஸ்வீட் எடுத்துக்காத, அவ்வளோதான்.
ம்.
அது விதி. சுகரு ஸ்வீட் எடுக்காமல் இருக்கிறது மதி.
ம்.
அப்போ மதியை கொண்டு செயல்படணுங்கிறத இதுதான் சூட்சமம்.
ம்.
அப்போ உங்கள் 2ஆம் இடத்துக்கு கேது வருது, வாயை பூட்டிருங்க.
ம்.
லா பேச வைக்கும், சும்மா இருக்காது. வா பார்த்துக்கலாங்க, ஒன்றும் இருக்காது அங்கே. போன மாதம் என்னை என்ன சொன்னேன், 23ஆம் தேதி வந்ததா சண்டை.
ம்.
அவர் போன மாதம் என்ன சொன்னார்னே தெரியாது, மறந்துருப்பார்.
ம்.
அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருப்பார் ஏதாவது ஒன்று. இப்போ காலையில் காஃபி கொடுக்கும், ஒரு மாதம் கழித்து காஃபி கொடுக்கும்போது போன மாதம் 21ஆம் தேதி என்ன என்ன வஞ்சீங்க, என்னை என்ன திட்டினீங்கன்னு கேட்கும்.
ம்.
சண்டை வந்துடும். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் தோண்டி கிளறி ஃபைட்டு வர்ற காலம் இது.
ம்.
12ல் விரைய குரு வேற, 2ல் கேது, 8ல் ராகு. வாகனத்தில் விபத்து வராமல் பார்த்துக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகாமல் பார்த்துக்கணும். குறிப்பாக அவமானம் தேடி தேடி வரும்.
ம்.
அவமானம் தேடி தேடி வரும். அந்த கடகராசி எங்கே இருக்குது? கொஞ்சம் வெளியில் வா, இந்தா பிடிச்சிக்க அவமானத்தை.
ம். ம்.
அதெல்லாம் இல்லாமல் பக்குவமாக இறைபலத்தோட இறை பரிகாரத்தோட நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நகர்றது நல்லது. முதல் வேலையாக நேராக காளகஸ்தி போயிட்டு வாங்க.
ம். ம். ம்.
போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரமாவது கோயிலுக்குள்ளே உட்காந்து ஃபோன் பேசிட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு சைலண்டில் போட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி ரூம்லேயே போட்டு போயிருங்க. போய் ஆண்டவனை நினச்சி, காளகஸ்தீஸ்வரரை நினச்சி, ஞானாம்பிகையை நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்.
ம்.
இந்த வட்டிக்கு அதிக பணம் வாங்குறது, வட்டி கட்ட முடியாமல் தவிக்கிறதெல்லாம் இப்போ நடக்கும்.
ஆல்ரெடி அப்படி இருந்தவங்களுக்கு இங்கே
கொஞ்சம் கிளியர் ஆகும்.
ரிலீஃப் கிடைக்கும்.
ஆனால் இப்போ புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறவங்களுக்கு சிக்க வச்சிரும். பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறீங்கல்ல, இவங்கெல்லாம் ஜாக்கிரதை. கொடுத்தீங்கன்னா வராது. ஏற்கனவே சீரழிஞ்சு கிடக்குற ஐயா, நீ வேற புதுசாக வந்து இது பண்ணிட்டு இருக்காதுங்கிற மாதிரி அவங்களுக்கு மைண்டில் ஓடிப்போம். உண்மை இது, பயமுறுத்துருக்குல்ல, எச்சரிக்கை தான். 2ல் கேது இருக்குல்ல, 2ஆம் இடமே வருமானம், தனம், குடும்பம், வாக்கு. இந்த கல்யாண பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கல்ல கடகராசி, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
தப்பான மாப்பிள்ளை கிடைச்சிரும்.
ஏதாவது பேசி வம்பு வந்துடும். மண்டபம் பார்த்து கல்யாணம் நின்றுச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சுனால இப்போ சிக்கல் வரும், பார்த்துருக்கணும்.
ம்.
சரி, ப்ளஸ்ன்னு என்ன இருக்குது? இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வருமானத்தை அள்ளி கொடுத்துரும்.
ம். ம். ம்.
தனிமைப்படுத்திருச்சே வச்சுக்கப்பான்னு கொடுத்துருங்க, அது இப்போ நடக்கும்.
ம். ம்.
அது ஒரு பெரிய பலம். 8ஆம் இடத்துல ராகு வருது. வம்பு, வழக்கு, அவமானம், விபத்து, கடன், நோய், எதிரி, பகை, அவமானம், இதெல்லாம் எட்டி பார்க்கும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. இந்த தொழிலில் பிரம்மாண்டப்படுத்துறங்கிற பேரில் உள்ளே போய் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. இந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு போராடுறவங்க வரும்போது வரட்டுன்னு வேலையை பாருங்க.
ம்.
நீங்கள் போய் பேச போனீங்கன்னா இருக்கிறதும் கெட்டாது,
ம். இல்லை, இதுக்காக இந்த வேலையை விட்டுவிட்டு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் போனாலும் அந்த ரெண்டுக்கும் இங்கே பாதகம் வந்துடும்.
அங்கேயும் சம்பளத்தை குறைச்சிருவாங்க.
ம்.
யோசிச்சு போங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய சுயஜாதகம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும், அதையும் பார்த்து முடிவெடுங்கிறது தான் என்னுடைய ஆழமான விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே வேணாலும் போய் பார்த்துக்குங்க, பக்கத்தில் உங்கள் தெரிஞ்ச நபர்கள்கிட்ட போய் பாருங்கள். என்னோட வேண்டுகோளே அதுதான்.
ம்.
இது ஒரு அவேர்னஸ். ஒரு இந்த rasi இந்த லக்னத்துக்கு இப்படி இருந்தால் என்ன நடக்குங்கிறத மட்டும் நம்ம ஆழமாக பேசுகிறோம்.
ம். ரொம்ப எச்சரிக்கை இருக்க வேண்டியது கடகராசி.
kadagam கண்டிப்பாக கவனமாக இருக்கும். 9ஆம் இடத்துக்கு சனி வருது, பரவாயில்லை, தப்பு இல்லை. 12ல் குரு வருது, சுப விரயம், கல்யாண செலவு, காது குத்து, வீடு கட்டுறேன், கார் வாங்குறேன், ஏதாவது சுப விரயத்தை கொடுப்பான், கொடுக்காம போகாது. ஆனால் 2ல் கேது 8ல் ராகு நல்லதில்லை, பாசிட்டிவ் இல்லை, கவனமாக தான் இருக்கணும். அதுக்காக ரொம்ப கஷ்டம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து கொண்டால் யாரும் சௌக்கியமே, எல்லாம் சௌக்கியமே.
ம். ம்.
அதான் உண்மை. கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் கடகத்தை பொறுத்தவரையும்.
ம்.
கடக லக்னத்திற்கு
ம். ம்.
2ல் கேது வர்றாரா, 2ஆம் இடம்ங்கிறது வருமானம். வருமானமே எனக்கு இல்லை சார், இனியாவது வருமானம் உயருமானா உயரும்,
ம்.
வளரும். திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்குமா, நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் கடக லக்னத்துக்கு கண்டிப்பாக இப்போ உண்டு.
ம். ம்.
திடீர் அதிர்ஷ்டம் சார், வராத பணம் இப்போ தான் சார் வந்துச்சு, கிடைக்காத பணம் இப்போ தான் சார் கிடைச்சிது. அப்படி 8ஆம் இடத்துல ராகு லக்னத்துக்கு.
அந்த 8ஆம் இடத்துல ராகு வர்றதுனால பொருளாதார தன்னிறைவு கடகலக்கணத்துக்கு உண்டு, இன்க்ரிமெண்ட் உண்டு, காசு பணம் புழங்கும், நல்லா இருக்கும், வளர்ச்சி அடையும்.
ம். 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 நிச்சயமா.
ஐயா கடகலக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட குவியல் மறைமுகமாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
லக்ன அன்பர்களுக்கு.
ம்.
ராசிக்கு இந்த இது கம்மி தான்.
ம்.
லக்னமாக இருந்தீங்கன்னா இது லெவலே வேற.
ம்.
அதான் ரெண்டையும் சொல்லிக்கிட்டே வரோம்.
ம்.
ராசிக்கும் நல்லா பிரித்து பேசியிருக்கிறோம், லக்னத்துக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறோம்.
லக்னத்துக்கும் சொல்லியிருக்கு. ம்.
அதை தான் இது சொல்லுது. உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கலை, வேலை வாய்ப்பு இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, நல்ல மரியாதை இல்லை, புகழ் இல்லை, கௌரவம் இல்லைன்னா அள்ளி கொடுத்துருப்போம்.
ம். ம். ம்.
ஒரு இடமாற்றம் இதெல்லாம். அதில் ஒரு மைனஸு, குழந்தைகளுக்கு அவமானம் வராமல் இப்போ பார்த்துக்கணும். ஒரு 10th படிக்கிறாங்க, 11th படிக்கிறாங்க, ஏதோ பொண்ணு கூட பேசிக்கிட்டே இருக்காங்க, கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணுறாங்கன்னா இப்போ அது நடக்கும்.
ம். ம்.
அதில் கவனம். பூர்வீக சொத்தில் வழக்கு வில்லங்கங்கள் இருந்தால் சால்வ் ஆகும்.
ம்.
வழக்கு வில்லங்கம் இல்லைன்னா எட்டி பார்க்கும்.
ம்.
உயில் சொத்து வராதவர்களுக்கு உயில் சொத்து வரும்.
கடக லக்னத்துக்கு. ம்.
இன்சூரன்ஸ் பணம் பெண்டிங்காக இருக்கிறவங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸ் பணம் வரும்.
ம்.
பணம் இன்சூரன்ஸு பணம் வரும், சிறப்பாக வரும்.
பணம் வரும்.
அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வெற்றி அடைபவர்களுக்கு யோகம்,
ம்.
வளர்ச்சி, முன்னேற்றத்தை கட்டாயம் கொடுக்கும்.
நிச்சயம்.
அதே போல் ரெண்டாவது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ மனசு ஓடிட்டு இருக்கும், அதுக்கு தயாராவாங்க.
ம். இவங்க அந்த உணவகத்துக்கு மேலே இப்போ சமீப காலமாக ஆசைப்படுறாங்களே, என்ன உணவு வைக்கலாமா, இல்லை ஒரு டீ கடை வைக்கலாமா, இல்லை ஹோட்டல் இண்டஸ்ட்ரி போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருதுங்க.
கடகமே உணவு தானுங்க, பால்.
ஆமாம், அது இப்போ ரொம்ப விக்ரஸாக தேடுறாங்க.
ஆமாம், அதெல்லாம் இப்போது அவங்களுக்கு பாசிட்டிவாக வரும்.
ம்.
இப்போ வாடகை வருமானம், ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு சொத்தில் இருந்த இட பிரச்சனை, தடை பிரச்சனை, வில்லங்கங்கள் நிவர்த்தி ஆகிறது, வாகனம் பிரச்சனையாகவே இருந்ததுன்னா சரியாகிறது, ஒரு வாகனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புது வாகனம் வாங்குறது, மனைவியின் பெயரில் சொத்துக்கள் வாங்குவது, கூட்டு பத்திரம் ஏற்படுத்துவது, கூட்டு தொழில் செய்வது, இத்தனையும் இப்போ வரும், வரப்போகுது.
ம். ம். ம்.
அதே போல் எனக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை பணம் வருமானம் இப்போ வரும், வர்றதுக்கான வாய்ப்பு. உங்கள் குழந்தைங்க பேரில் டெபாசிட் பண்ணுறேன், உயில் சொத்து எழுதி வைக்கிறேன் அப்படின்னா இது செய்வீங்க.
ம்.
வயசானவங்க இது சூப்பராக இருக்கும். ஒரு நகையை விற்று இன்னொரு நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு நகையை அழித்து செய்கிறதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு நகை செய்கிறது கல்யாணத்துக்காக இல்லை ஜென்ரலாக பண்ணுறது இப்போ நடக்கும்.
ம்.
இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாக இருக்காங்கன்னு வைங்க, அவங்களாம் ஒற்றுமையாகிக்குவீங்க.
ம். ம்.
இந்த பயிற்சியில் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும்.
ம்.
அதை சொல்லுது.
நிச்சயமா.
எத்தனை விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு பாருங்கய்யா.
நிச்சயமா. இப்போ உங்களுக்கு ஹெல்த் சார்ந்து ஏதாவது தொந்தரவு வருமாங்கய்யா?
சர்ஜரி இருந்தால் சர்ஜரி பண்ணால் ரெக்கவரி ஆயிரும்.
ஓ! சர்ஜரிக்கு இப்போ டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சர்ஜரி.
சஜஸ்ட் பண்ணால் ரெக்கவரி ஆயிரும்.
ம்.
ஒரு ஸ்கேன் பண்ணுவாங்க, ஒரு பிளட் டெஸ்ட் முழுசாக எடுப்பாங்க, முழு உடல் பரிசோதனை பண்ணுவாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு டேப்லெட் மருந்து மாத்திரை எடுத்து சரி பண்ணிக்குவாங்க.
ம். ம். நிவர்த்தி தான் இவங்களுக்கு.
அதெல்லாம் நிவர்த்தி. இந்த பீரியடில் செய்வன பயம் இருக்குமா, மாந்திரீக பிரச்சனை வருமானு இப்போ இவங்களுக்கு பயம் அதிகமாக வரும்.
ஓ!
கண் திருஷ்டி அதிகமாகுமானா இப்போ ஆகும்.
ஆகும். ஏன் வளர்ச்சியை பார்த்து.
ஆமாம் ஆமாம், கவனமாக இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் இது ரொம்ப மேஜிக்காக இருக்கா இல்லைங்களாங்க?
நிச்சயமாங்க. நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு சர்ப்ப கிரகமான ராகு என்னென்ன வேலை பண்ணுது பாருங்க. rahu ketu peyarchi இல்லாததை இருக்கிறத செய்து, இருக்கிறவங்களுக்கு இல்லாத மாதிரி செய்யுது.
ஆமாம். கட் பண்ணி விடுது, இல்லை சேர்த்து வைக்குது.
பாருங்கய்யா, ஆச்சரியமா இருக்குங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
உங்க பேச்சுக்கு இவ்வளவு நாள் மரியாதை இல்லை கடகலக்கணக்காரங்களுக்குன்னா இனி மரியாதை கிடைக்கும்,
ம். ம்.
வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் ஓவராலாக கடகராசியும் சரி கடகலக்கணமும் சரி, அவமானம், விபத்து, நெருக்கடி, மன அமைதி கட்டுறது, இந்த தொந்தரவு எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதில் உங்கள் தசாபுத்தி ஏதாவது 6, 8, 12 தசாபுத்தி நடக்குது, பிரச்சனையான தசாபுத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் கூடுதலாக பண்ணிடு.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம்.
கடகராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசியும் சரி, கடக லக்கணமும் சரி. நிச்சயமாங்க.
ஆனால் நிறைய நன்மையும் காத்துக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா.
அந்த நன்மை என்னென்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம். அது லக்னத்துக்கு தான் அதிகமான நன்மைகள் இருக்குது.
ஆமாம், ராசிப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை நெருக்கும், போராடி தான் கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை.
நிச்சயமாங்க. ம். நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, வாழ்க வளர்க.